அரசன் தசரதன் ராமபிரானை பார்த்து சொல்லுகிறான், ராமா, எனது முற்பிறப்பின் நல் ஊழ்வினை பயனாலும் புத்திர காமேஷ்டியாகிய வேள்வியின் பயனாலும் அருமையாக உன்னை புதல்வனாக பெற்றெடுத்தேன். ஒரு தகப்பனுக்கு மகிழ்ச்சி அதுதான். நான் இந்த ஊழ்வினையாலும் புத்திர காமேஷ்டி யாகத்தினாலும் உன்னை பெற்றெடுத்தேன். இப்படி நான் இந்த அரசு புரிதலாகிய துன்பத்திலே மூழ்கி இருந்தால் உன்னை பெற்றதனால் அடையக்கூடிய பெரும்பயன் யாது இருக்கிறது என்று சொல்கிறான். தந்தை தன் கருத்தை வெளியிட ராமன் அதற்காக மகிழ்ச்சி உறவும் இல்லை, அதை அலட்சியம் செய்யவும் இல்லை. அரசனிட்ட கட்டளையை செய்வதே எனது கடமை என்ற கருதி தன் இசைவை குறிப்பால் உணர்த்தினான். இதை கம்பர் சொல்றாரு. தாதை அப்பரிசு ஊரை செய்ய தாமரை கண்ணன் ராம் காதல் உற்றிலன் இகந்திலன் கடன் இது என்று உணர்ந்தும் யாது கொற்றவன் ஏது அது செயல் அன்றோ நீதியற்கு என நினைந்தும் அப்பனிதலை நின்றான். ராமன் இசைவை அறிந்த தசரதன் உடனே முடிசூட்டும் நாள் குறித்து அரசர்களுக்கு ஓலை போக்க வேண்டும். வந்த அரசருடன் தசரதன் தன் கருத்தை வெளியிட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஊரினி நீர் நிறைந்திருக்கிறது, பல்வகை பயன் உதவும் ஒரு மரம் நடுவூரில் பழுத்திருக்கிறது, மேகம் மழை பெய்கிறது, ஆற்றின் வெள்ளம் பெருகுவது, வேண்டாம் என்று யாராவது சொல்வாங்களா? ம் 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 ம்
ஏய் பிரியப்பா, என்னது இது?
என்னது
ஏன் அமிச்சிக்கிறீங்க ஓப்பன் லிங்க்னு?
பாரத குமரகோட்டம்.
என்னது கோயில லிங்க்னாவே பயமா இருக்கு.
ஊருணி நிறைந்தது, உதவும் மாடு உயர் பார்கள் பழுமரம் பழுத்து அற்றாக இருக்கு, கார்மழை பொழியவும் கழனி பாய்நதி வார்புனல் பெருகவும் யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? அதனால் அதனால் ராமர் வந்து ஏற்றுக்கொண்டார் என்று ஒரு கருத்தை இங்கே நம்முடைய கம்பன் சொல்றார். அடுத்ததாக சொல்றார் ராமா, இப்போ வசிட்டர் வந்து அரச நீதியை சொல்றார். ராஜாவானா மட்டும் இல்லை, அறிவுரை சிலதெல்லாம் சொல்லணும். அரசனாக இருப்பவன் யாரோடும் பகை கொள்ளக்கூடாது. அப்படி இருந்தால் உலகில் சண்டை மறைந்துவிடும், புகழ் மிகும், சேனையின் வலிவும் குறையாது. அதை விட்டுட்டு பகை பாராட்டுவோன் கெடுவான், அல்லாமலும் அவன் விரும்பியது ஒன்றும் நடக்காது என்று சொல்கிறார். அதே போல இன்சொல், ஈகை, சிந்தனை, எண்ணி துணிதல், தூய்மை, மேன்மை, வெற்றி, நீதி, நெறி தவறாமை,
என்ன சொல்றாங்க ஆர்த்திய?
ஆதி.
இப்படிப்பட்ட குணங்களை உடையவனுக்கு ஒருபோதும்
ஆதியே கவனிக்கல, ஆதியே ஞாபகம்.
இப்படித்தான் அட்வைஸ் பண்ணாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம். என்ன உனக்கு லீவ் விட்டுருவாங்களே உனக்கு?
ம்.